ஹலோ மக்களே, ஒரு காலத்தில் 6 கோடி அளவு கடனாலே இருந்த ஒருத்தர் இங்கே 2300 கோடி மதிப்பில் ஒரு பிஸ்னஸ் நடத்திட்டு வராரு. ஸோ யார் அவர்? அவர் எப்படி 6 கோடி அளவு கடனாளி ஆனார்? தென் அதுக்கப்புறமா எப்படி 2300 கோடி அளவுக்கு ஒரு பிஸ்னஸை நடத்திட்டு வராரு அப்படின்ற பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Vimal Talks. I am Vimal Raj. So let's get to the video. Madhya Pradesh மாநிலத்தில் இந்தூர் அப்படின்ற சிட்டியில் பிறக்கிறவர் தான் அமித் குமார் அப்படின்றவர். இவருக்கு சின்ன வயசுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி நம்ம ஒரு பிஸ்னஸ் மேன் ஆகணும் அப்படின்னு தான் மிகப்பெரிய ஆசை இருக்குது. ஸோ அதனால இவர் ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கெமிக்கல் இண்டஸ்ட்ரியை வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணார். பட் அன்எக்ஸ்பெக்டடாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்னஸ் மூலம் கிட்டத்தட்ட ஒரு 6 கோடி அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு கடன் ஆயிடுது. என்னதான் 6 கோடி அளவுக்கு கடனாக இருந்தாலுமே மனம் தளராத அமித் குமார் என்ன பண்ணுறாரு, கண்டிப்பாக நான் இன்னொரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி நான் பெரிய ஆள் ஆயிடுவேன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் படி ஒரு மனசில் இருந்துட்டு இருக்கு. இதனால அவர் என்ன பண்ணுறாருன்னா 2002ல் இந்தூர் அதே சிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஸ்நாக்ஸ் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா வருது. அண்ட் இதுக்காக ஹெல்ப்புக்காக என்ன பண்ணுறாருன்னா தன்னுடைய பிரதரான அபூர்வ குமாரியும் தன்னுடைய ஃப்ரெண்டான அரவிந்த் மேத்தா அண்ட் இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப்புக்காக கூப்பிட்டுருக்காரு. அண்ட் இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு காசு தேவை இல்லையா, அதுக்காக இவர் என்ன பண்ணுறாருன்னா தன் ஃபேமிலி கிட்ட இருந்து ஒரு 15 லட்சம் ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா கடனாக வாங்கிக்கிறாரு. அண்ட் இந்த கடனாக வாங்குறதுக்கு முன்னாடி இவர் என்ன சொல்லிடுறாருன்னா, ஒருவேளை நான் இந்த பிஸ்னஸ்லேயும் தோத்துட்டேன் அப்படின்னா இந்த 15 லட்சம் ரூபாவை கண்டிப்பாக திருப்பி தந்துடுறேன் அப்படின்ற ஒரு சபதத்தை போட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 15 லட்சம் ரூபாய் வாங்குறாரு. அண்ட் இவங்க பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிப்ஸ் விற்க தான் ஆரம்பிக்கிறாங்க. அண்ட் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா டெவலப் ஆகுது. தென் 2003 தான் பிரதாப் ஸ்நாக்ஸ் லிமிடெட் அப்படின்ற ஒரு கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக பேரை வச்சு அது கீழே எல்லோ டைமண்ட் அப்படின்ற ஒரு பிராண்டை தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சிப்ஸை வந்து பார்த்தீங்கன்னா விற்க ஆரம்பிக்கிறாங்க. அண்ட் இவங்களோட கம்பெனி எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா எல்லாத்துலையும் சேல் ஆகுது, நிறைய மக்கள் வந்து வாங்க ஆரம்பிக்கிறாங்க. அண்ட் 2022 வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இவங்க ரெவன்யூ மட்டுமே 500 கோடி. அண்ட் இந்த கம்பெனி இன்னும் டெவலப் பண்ணுறதுக்காக பாலிவுட்லேயே மிகப்பெரிய ஆக்டரான சல்மான் கானை வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய விளம்பர தூதுவராக வந்து பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்க. அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த 6 கோடி கடனையும் வந்து பார்த்தீங்கன்னா அடைச்சிட்டாரு. இப்போ அந்த கம்பெனி மதிப்பு மட்டும் 2300 கோடி. இப்போ நம்மளாம் நிறைய இடத்துல பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சமாக நம்ம ஒரு 5 லட்சம் 10 லட்சம் கடன் இருந்தாலே நிறைய பேர் என்ன பண்ண தற்கொலை பண்ணிக்கிறாங்க, குடும்பத்தோடு வந்து பார்த்தா சூசைட் பண்ணிக்கிறாங்க. அண்ட் நிறைய பேர் வந்து தவறான முடிவு எடுத்து தவறான வழியில் போயிடுறாங்க. பட் இங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6 கோடி அளவு கடனாக இருந்தாலுமே மனம் தளராத அமித்குமார் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி அந்த பிஸ்னஸ் மூலமாக அந்த கடனை அடைச்சி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 2300 கோடி அளவுக்கு ஒரு பிஸ்னஸை உருவாக்கியிருக்காரு பார்த்தீங்களா. So that is a real motivation. So இதை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண விரும்பினேன். ஸோ இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி ஒரு entrepreneurship கேட்க பிடிக்கும், ஒரு சக்ஸஸ்ஃபுல் மேன் ஸ்டோரி கேட்க பிடிக்கும், ஒரு பிஸ்னஸ் எப்படி ஆரம்பிச்சாங்க, ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்டோரிலாம் உங்களுக்கு கேட்க பிடிக்கும் அப்படின்னா விமல் டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். That's all about the video. So bye.